ஆத்மா உணர்ந்துட்டான் இல்லையா? பிரசாந்த மனசாம் ஹி ஏனம் யோகினம் சுகமுத்தமம் உபைதி சாந்தரஜசாம் பிரம்மபூதம் அகல்மஷம். அவன் இந்த ஆத்மா உணர்ந்ததுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றான்? ரஜோகுணம் அவனை விட்டு கம்ப்ளீட்டா போயிடுது. ரஜோகுணம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல ஓடி ஓடி இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்ற ஆசை அதெல்லாம் போயிடுச்சு. அவனுக்கு ஏற்கனவே இனிமேல் அடைய வேண்டியதெல்லாம் அடைஞ்சிட்டான் அப்படின்ற ஒரு நிம்மதியான ஒரு இடத்துக்கு வந்துட்டான். யுஞ்சன் ஏவ சதாத்மானம் யோகி விகத கல்மஷாக சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷஜம் அத்தியந்தம் சுகம் அஷ்ணுதே அப்படின்னு சொல்றார். பிரம்ம சம்ஸ்பர்ஷஜம் அத்தியந்த சுகம் அப்படின்னு சொல்றார். ரொம்ப காலத்து கழிச்சு என்ன பண்றான்? பகவானை போய் தொட்டு பார்க்கறானா. பகவான்னா யாரு இங்க? பரமாத்மா இல்லையா? இந்த ஆத்மா உணர்ந்துட்டான் இல்லையா? இந்த ஆத்மாவுக்கு பக்கத்திலே பரமாத்மா இருக்காருல்ல, அந்த பரமாத்மா போய் தொடுறானா, பிரம்ம சம்ஸ்பர்ஷஜம்னா தொட்டு பார்க்கறது. இந்த ஆத்மா பரமாத்மா பாக்குது. பார்த்த உடனே அத்தியந்த சுகம் அஷ்ணுதேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த பரமாத்மா பார்த்த உடனே அவ்வளவு சுகம் ஏற்படுதான். ரொம்ப காலம் கழிச்சு நாம நம்ம நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நாம பார்த்தோம்னா நம்மளுக்கு உள்ளார எவ்வளவு ஆனந்தம் வருமோ, அதுவும் பகவானை பார்த்தா எவ்வளவு ஆனந்தம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் வருதா? நிறைய உதாரணங்கள் நம்ம பார்த்திருக்கோம் சாஸ்திரத்துல. ஷேனாயி அப்படின்னு ஒரு ஒரு ராஜா இருந்தார், ஒரு முஸ்லீம் ராஜா இருந்தார். சாரி, ஷேனாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவரம் பண்ணக்கூடியவர் இருந்தார், நல்ல பக்தர். அவருடைய வேலை என்னன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லீம் ராஜாவுக்கு என்ன பண்ணணும்னா தினசரி சவரம் பண்ணி விடுறது. சவரம் பண்ணி விடும் போது அவர் வந்து ஒரு நாள் வரவே இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, அவர் பாட்டுக்கும் விட்டல் பஜனைக்கு போயிட்டார். அந்த பஜனையிலே மூழ்கி போயிட்டாரு. சவரம் பண்ணணும் அப்படின்றது மறந்து போயிட்டார். இங்க ராஜா காத்துட்டு இருக்கார். அப்ப அங்க கூடி இருக்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா உங்க உங்க வேலைக்கு வரவே இல்லை, அவன் பாருங்க இன்னும் வரவே இல்லை, கொஞ்சம் கூட நல்லா கிடையாது, அதிக பிரசங்க ஒண்ணு நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இவங்க சொல்லிட்டே இருக்கும்போது அந்த சேனாய் வந்துட்டார். முதல்ல என்ன பண்ணாங்க, சரி சுவாமி வாங்க உட்காருங்க, உங்களுக்கு சவரம் பண்றேன். உட்கார வச்சுட்டு உட்கார வச்சு அவன் சவரம் பண்றதுக்கு தொடுறார், ராஜாவை தொடுறார். ராஜாவை தொட்டாருன்னா அந்த ராஜாவுக்கு ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சான். அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலுத்து போயிடுச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, உட்காந்து ஒரு ஷவரம் பண்ணி விட்டுறாரு. ஷவரம் பண்ணி வச்சுட்டு அந்த ராஜாவுக்கு கண்ணாடி எடுத்து காட்டுறாரு. கண்ணாடி எடுத்து பார்த்தா ராஜா பார்த்து ஆச்சரியப்படுறாரு, நானா இது அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. தினமும் தான் நீ ஷவரம் பண்ணுவ, இவ்வளவு அழகா நான் பார்த்ததே கிடையாது, நான் எப்படி இவ்வளவு அழகா ஆனேன் அப்படின்னு பாக்குறாரு. நம்ம கூட அடிக்கடி கண்ணாடியில பார்த்துப்போம் இல்லையா, கண்ணாடியில பார்த்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் கலர் ஆகிட்ட போல இருக்கே, ரொம்ப இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு அழகு வந்திருக்கு போல இருக்கே, நம்ம என்ன நம்மளுக்கு என்ன வயசு ஆகுமா ஆகாத, நம்ம என்ன இன்னும் இளமையாக இருந்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு வயசு திருப்பிட்டு இருக்கா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா நம்மளே யோசிக்க வேண்டியதுதான். ஆனா அந்த ஷேனா என்ன பண்ற, அந்த அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அந்த அந்த முஸ்லீம் ராஜா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் பார்த்துட்டு ஆஹ் எப்படி நீ இன்னைக்கு இப்படி பண்ண, இவ்வளவு நல்லா பண்ணிருக்க, எப்படி இது பண்ண, எப்படி சாத்தியமானது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறார். நான் தான் கிருஷ்ணர் அப்படின்ற சுயரூபத்தை காட்டுறார். யாருக்கு? ஒரு முஸ்லீம் ராஜாவை காட்டுறார். காட்டின உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ரூபத்தை பார்த்தோன்னே இன்னும் சந்தோஷம். சரி நீ என் கூட இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அட பாவி, நான் வந்து லக்ஷ்மி தேவி கூட இருக்கிறதே ரொம்ப நேரம் கம்மி தான். நான் என்ன பண்றேன், பக்தர்களுக்காக இங்கங்க ஓடிட்டு இருக்கேன். யோகிகள்லாம் என்ன பிடிக்கிறதுக்கு பல கோடி வருடங்கள் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு போனா போதேன்னு சொல்லிட்டு என்ன பண்ற, ஒரு முறை உனக்கு நான் தரிசனம் கொடுத்தேன் அப்படின்னா நீ என்ன பண்ற, என்னமோ ஒரு சீப்பான பொருள் மாதிரி வீட்டிலேயே இருந்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றேன். நான்லாம் இருக்க முடியாது, நான் கிளம்புன்னு சொல்லி சொல்றேன். நீ விடமாட்டேன், உன்னை நான் வந்து என்ன பண்ணுவேன், தூக்கி ஜெயில போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஜெயில போடு, எனக்கு என்ன, ஜெயில போட்டேன். போட்டா அவர் மறைஞ்சு போயிட்டார். அவர் அங்க உட்காந்துட்டு இருக்க அவர் உட்காந்து கிளம்பி போயிட்டார். அப்புறம் ராஜா தள்ள கை வச்சு உட்காந்துட்டான். ஏன்னா அவனால இருக்க முடியல. ஒரு முறை அந்த பகவான் தொட்டதுனால வந்த சந்தோஷம் அவனுக்குள்ள வந்துடுச்சு இல்லையா, அவன் மறுபடியும் மறுபடியும் எனக்கு அந்த சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறான். ஆஹ் அந்த சந்தோஷம் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது, பகவான் தொட்ட சந்தோஷம். அவன் மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறான், இது யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. அங்க இருக்கக்கூடிய மந்திரி மந்திரி கிட்ட போயிட்டு அந்த கிருஷ்ணர் தான் வந்து எனக்கு சவரம் பண்ணி விட்டாருன்னா இந்த ராஜா பைத்தியக்காரன் சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால அந்த மந்திரி கிட்டே சொல்ல முடியல, வீட்டுல யாருக்கிட்டே சொல்ல முடியல. ஆனா யோசிச்சுட்டே இருக்கான், எப்ப அந்த கிருஷ்ணர் எனக்கு வருவாரோ, எப்ப வருவாரோ, எப்ப என்ன தொடுவாரோ, எப்ப எனக்கு சவரம் பண்ணி விடுவாரோ. உம் அவனுடைய ஆசை அப்படி இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சேனாய் வராரு. வரும்போது, நேத்து நீ செஞ்ச ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேத்து நான் வரவே இல்லையே சுவாமி, நேத்து நீ வந்தியப்பா, நீ தான் சவரம் பண்ணி விட்ட. அப்படியா, நேத்து நான் வர, நீ வந்து வேற ஒரு ரூபத்தை கூட எனக்கு காட்டின. என்ன ரூபத்தை காட்டின? அந்த கோயில்ல ஒருத்தர் நின்று இருப்பாரு நின்று இருப்பாரு, அந்த ரூபத்தை என்ன காட்டின. அப்ப சேனாய் அழுக ஆரம்பிச்சிட்டார். கிருஷ்ணா, எனக்காக நீ வந்தியா? என்ன வந்து நீ வந்து என்ன பண்ணிருக்க, எனக்காக சவரம் பண்ணிருக்க. இந்த மாதிரி ஒரு கடவுள் எங்கேயாவது இருப்பார்? ஒரு பக்தனுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கறத கடவுளே ரொம்ப கம்மி தான். ஆனா நீ என்ன பண்ண, எனக்காக வந்து சவரம் பண்ணக்கூடிய வேலையை கூட பண்ண முடியுமா ஒரு பக்தனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் உண்மையான பாக்கியசாலின்னு சொல்லி சொல்லுவார். எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, அப்படி கடவுளை பத்தி ஒண்ணுமே தெரியாதவனு கூட என்ன ஆகுது அப்படின்னா, கடவுளுடைய அந்த ஒரு ஸ்பர்ஷம் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருந்தான். பிரம்ம சம்ஸ்பர்ஷம் சொல்லி சொல்றார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவன் அடுத்த நான்கு நிலையை பத்தி பேசுறார். நான்கு விதமான யோக நிலையை பத்தி பேசுறார். முதல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, முதல் யோகி என்ன பண்றான் அப்படின்னா, அவன் எல்லாருடைய இதயத்துக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். அதே போல எல்லாமே பரமாத்மாவுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்றான், அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றான். இல்ல, இந்த ஸ்லோகம். ஓகே, இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி ச ஆத்மனி ஈக்ஷதே யோக யுக்த ஆத்மா சர்வத்திர சமதர்சன. சமதர்சனத்தை வர ஆரம்பிக்கிறான். சமதர்சனம்னா என்னது? எல்லாருக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பார்க்கிறான். அதே போல எல்லாமே பரமாத்மாவுக்குள்ள இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான். எல்லாத்தையும் சமமா பார்க்க ஆரம்பிக்கிறான். இது யோகத்தினுடைய முதல் நிலை, யோகியினுடைய முதல் நிலை. இரண்டாம் நிலை என்ன சொல்ல தெரியுமா? யோமாம் பஷ்யதி சர்வத்திர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சச்சமே ந பிரணஷ்யதி அப்படின்னு சொல்லி சொல்றான்.
எவனொருவன் என்னை எல்லா இடத்துலையும் பார்க்கிறானோ, எவனொருவன் எல்லாவற்றையும் எனக்குள் பார்க்கிறானோ, அவனை நான் இழப்பதும் கிடையாது, என்னை அவன் இழப்பதும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றான். இது யோகத்தோட உயர்ந்த நிலை. சுகதேவ கோஸ்வாமி வந்து சுகத சுகதேவர் வந்து பதினாறு வயசு இருக்கும்போது என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் பாட்டுக்கும் நடந்து போயிட்டு இருக்கார். பிறந்த உடனே நடந்து போயிட்டார். அவருக்கு குடும்பம் எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு பட்டுதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டார். பின்னாடி வியாசர் ஓடி வர்றார், புத்ரா புத்ரான்னு சொல்லி ஓடிட்டு வர்றார். ஓடி வரும்போது சுகதேவ கோஸ்வாமி போகும்போது அங்க வந்து குளத்துல வந்து பெண்கள்லாம் துணி எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. சுகதேவ கோஸ்வாமி போறாரு, அங்க பெருசா கண்டுக்கல. வியாசர் ஓடுறார், அந்த பக்கம் ஓடுறார். ஓடனே என்ன பண்றாங்க, துணி எல்லாம் எடுத்து மறைச்சிக்கிட்டாங்களாம். வியாசருக்கு ரொம்ப வெக்கமா போயிடுச்சு. என்னது, என் பையன் பதினாறு வயசு பையன், அவன் ஓடி போனா துணியை மறைக்கல, உடம்பு மறைச்சிக்கல, நானோ பழுத்த கிழவன், என்ன பார்த்து இவங்க வெக்கப்படுறாங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வியாசரே வந்து கேட்கிறாரு, என்ன காரணம் நீங்க வந்து அவங்க என்னுடைய பையன் போகும்போது மறைச்சிக்கல, நீ நான் போகும்போது மறைச்சிக்கிறீங்க, என்ன காரணம்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ஆஹ் அந்த பெண்கள்லாம் சொன்னாங்கன்னா, இதுதான் காரணம். என்ன காரணம்? அவர் வந்து என்கிட்ட கேள்வி கூட கேட்கல, நீங்க தான் அந்த கேள்வி கேட்டீங்க அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவருக்கு நாங்க பெண்கள், நாங்க துணி இல்லாம குளிச்சிட்டு இருக்கோம், நாங்க இந்த பெண்களை பார்க்க கூடாது அப்படின்ற எதுவுமே தெரியல. அவர் பார்க்கிற இடத்துல என்னதான் பார்த்தாரு, பகவானை தான் பார்த்தார். சோ அப்படிப்பட்ட நிலை வந்து எதையுமே அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு எல்லாமே பகவானை தான் தெரியும். எல்லாத்துக்குள்ளேயும் அவங்க பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறார். இது யோகத்தினுடைய அடுத்த நிலை, யோகியினோட அடுத்த நிலைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முப்பதாவது ஸ்லோகத்துல வந்து முப்பதாவது ஸ்லோகம் இதை பார்த்திருக்கோம். முப்பத்தோராவது ஸ்லோகத்துல சொல்றாரு, சர்வபூதஸ்தம் யோ மாம் பஜதே ஏகத்வம் அஸ்தி சர்வதா வர்த்தமானோப்பி சயோகி மயி மயி வர்த்ததே சொல்லி சொல்றார். என்ன ஆகுது அப்படின்னா, அவன் ஒரே பரமாத்மாவை எல்லாருக்குள்ளாரையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். ஆஹ் அப்படி இருக்க என்ன பண்றான்னா, என்ன ரொம்ப சீக்கிரமா என்னுடைய என்னுடைய சங்கத்துல அவன் வர ஆரம்பிச்சிடுறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் அவனுக்கு ஆத்மாவை தவிர ஆத்மாவுடைய எந்த செயல்பாடுகளும் அவனுக்கு தெரியாது. அவன் வெறும் ஆத்மாவை மட்டும் தான் பாக்குறான். இந்த உடலை உடல் தனியா பாக்குறான், ஆத்மா தனியா பாக்குறான். உடல் எந்த விதமான செயல்பாடு, உடல் தான் எல்லா எல்லா செயல்பாடுகளையும் பண்ணும், ஆத்மா எந்த செயல்பாடுகளையும் பண்ணாது அப்படின்ற வித்தியாசத்தை பார்க்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றான். ஒரு குரு சிஷ்யன் ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த குரு என்ன பண்ணாருன்னா, சிஷ்யனுக்கு இந்த இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்திருக்காரு. ஆத்மா எந்த விதமான செயல்பாடுகளையும் பண்ணாது, ஆத்மா எல்லாமே சமமாதான் இருக்கும், உடல் தான் மாறிக்கிட்டே இருக்கும், உடல் தான் எல்லா செயல்பாடுகளையும் பண்ணும் அப்படின்ற ஞானத்தை சொல்லி கொடுத்திருக்கார். சிஷ்யன் கத்துக்கிட்டான். கத்துக்கிட்டு என்ன பண்றான், அவன் வீட்டுக்கு போயிட்டான், கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரொம்ப காலம் ஆயிடுச்சு, ஒரு முப்பது நாற்பது வருடம் ஆயிடுச்சு. அந்த குரு நினைச்சாரு, சரி நம்ம சிஷ்யனை போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த சிஷ்யனை பார்க்கறதுக்காக குரு வர்றாரு. இப்ப கொஞ்சம் வயசாயிட்டாரு இல்லையா? சோ வயசானவரா என்ன பண்றாரு, வந்து சேர்றாரு. வந்து சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அவர் கேட்கிறார், நான் ரொம்ப பசியோடு இருக்கேன் பாரு, குருன்னு தன்னை தன்னை குருன்னு சொல்லி கொடுக்கல. இவனுக்கும் புரியல, யார் வந்திருக்காங்க தெரியல. வந்து கேட்கிறார், எனக்கு உணவு வேணும்னு சொல்லி கேட்கிறார். உணவு வேணும்னு சொன்னா அவன் ஏதோ வீட்டுல இருக்கிறத கொடுக்குறாரு. எனக்கு இந்த உணவு வேண்டாம், எனக்கு சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லி கேட்கிறார். சப்பாத்தி என்ன பண்றாரு, செஞ்சு கொடுக்குறாரு. அவனும் சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டு முடிச்சு நான் எங்க தூங்குறதுன்னு கேட்டார். இங்க படுத்து தூங்குன்னு சொல்லி சொல்றாரு. அங்க படுத்து தூங்கிட்டார். தூங்கி எந்திரிச்சு வர்றார். எந்திரிச்ச உடனே அந்த சிஷ்யன் வந்து கேட்கிறார், என்ன சுவாமி நல்ல பசியா இருந்தீங்களா, நல்லா தூங்குனீங்களா, உடம்பு சௌகரியமா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த கேட்கிறாரு, யாரு சாப்பிட்டா, யாரு தூங்குனா, யாருக்கு உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்கிற அப்படின்னு கேட்கிறார். எனக்கு உண்மையில பசியும் கிடையாது, எனக்கு உண்மையில சோகமும் கிடையாது, நான் தூங்கவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொன்ன உடனே அவருக்கு ஒண்ணும் புரியல. என்ன சுவாமி இது நல்ல கதையா இருக்கு, இப்பதான் வீட்டுல நல்லா சாப்பிட்டீங்க, எங்க வீட்டுல தூங்குனீங்க, நல்லா இளைப்பாறுனீங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, உண்மையில ஆத்மா உணவு உணவும் தேவையில்லை, ஆத்மாவுக்கு வந்து சுகமும் கிடையாது, ஆத்மாவுக்கு தூக்கமும் கிடையாது, ஆத்மா படுக்கிறதும் கிடையாது, ஆத்மா சாப்பிட்றதும் கிடையாது, ஆத்மா ஆத்மா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஏதோ சொல்ல வராரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய ஆரம்பிக்குது. ஓஹோ, இவர்தான் நம்மளுடைய குரு நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா, ஏன்னா ஆத்மா இதெல்லாம் எதுவும் பண்ணாது, உடல்லாம் இதெல்லாம் பண்ணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோப்பா, இது உடம்பை நல்லா புரிஞ்சுக்கோ, ஆத்மா புரிஞ்சுக்கோ, ரெண்டும் வேற வேற புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார். போன என்ன பண்றாருன்னா மறுபடியும் திருப்பி வர்றார். மறுபடியும் ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு திருப்பி வர்றார். வந்து பார்த்தா இப்ப இன்னும் வயசானவரா வர்றார். வந்து பார்த்தா நடுவுல ஒரு ராஜாவுடைய ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு, ஒரு பெரிய ஊர்வலம் போயிட்டு இருக்கு. இவர் இந்த பக்கம் நின்று இருக்கார், அவர் அந்த பக்கம் நின்று இருக்கார். சோ ராஜாவுடைய ஊர்வலம் பார்த்துட்டு இப்ப கேட்கிறார், என்னப்பா ஊர்வலம் தாண்டி வரலையா, வா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன் சாமி உங்களுக்கு தெரியல, கண்ணு தெரியலையா, ஏன் என்ன ஆயிடுச்சு, ராஜா வந்துட்டு இருக்காரே உங்களுக்கு தெரியலையா? என்ன ராஜா, இங்க பாருங்க, பெரிய வெண்கொ வெண்கொற்ற சாமரத்துக்கு கீழ ஒரு ராஜா உட்காந்துட்டு இருக்காரு, ஒரு யானை மேல உட்காந்துட்டு இருக்காரு, அவர் பின்னாடி எவ்வளவு சேனாதிபதி சேனைகள்லாம் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியலையா? எது சேனை, எது குதிரை, எது யானை, எது ராஜா, எந்த ராஜா எங்க இருக்காரு எனக்கு ஒண்ணும் தெரியலையேப்பா. அவர் கோவம் வந்துடுச்சான், என்ன ராஜா தெரியலையா, ராஜா மேல இருக்காரு பாருங்க சார், அவர் தான் ராஜா, நம்ம கீழே உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்க, இதுதான் நாம, எது மேல எது கீழே எனக்கு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்ணாருன்னா அந்த குரு அந்த குருவுடைய முதுகு மேல ஏறி உட்கார்ந்துட்டான் அந்த சிஷ்யன். ஏறி வந்துட்டு, இப்ப நான் மேல இருக்கேன், நீங்க கீழே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீ யாரு, நான் யாரு, எது பூமி எது ஆகாசம் எனக்கு தெரியலையேப்பான்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒண்ணும் புரியல, ஏன் இப்படி இப்படி இது இது நான் ஜஸ்ட் சின்ன கதையா சொல்றேன், நிறைய கேள்விகள் இருக்கும். சோ அப்ப என்ன பண்றாருன்னா கடைசியில வந்து அவர் சொல்றாரு, உண்மையில ஆத்மா மேலையும் கிடையாது கீழேயும் கிடையாது, ஆத்மா ராஜாவும் கிடையாது, ஆத்மா யானையும் கிடையாது, ஆத்மாவுக்கு வந்து கொடையும் தேவையில்லை, ஆத்மாவுக்கு வந்து ஆசனமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேச ஆரம்பிக்கிறார். சோ இப்படி ஆஹ் உடலுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்ற அந்த உயர்ந்த நிலையை என்ன பண்றாரு ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றாரு. இதை நம்ம ஜடபரதருடைய கதையிலையும் பார்க்க முடியும், ரகுகரனுடைய கதை.